ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை ஒரு இந்த வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இது முக்கியமான தலைப்பு தான். நாங்கள் Legal Step இல் சொல்கிறது பூரா முக்கியமான தலைப்பு தான். இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் எங்கேயும் ஆதாரபூர்வமாக தீர்ப்போட எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள் இதுக்காக நாங்கள் படுற பாடு இருக்குது பாருங்கள், கொடுமை. இதுக்காக நிறைய நேரம் ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. செலவு வேறு நிறைய செலவு ஆகுது எங்களுக்கு. நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் நாங்கள். நிறைய டைம் ஜூனியருக்கு ஏழுமலை தான் காரணம். இந்த வீடியோக்கெல்லாம் வரதுக்கு காரணம் ஏழுமலை தான். ஏழுமலை இல்லைன்னா அந்த வீடியோவே கிடையாது. இதுக்காக நிறைய பண செலவு, பொருள் அது மாதிரி ஜட்ஜ்மெண்ட்லாம் எடுத்து படிக்கணும். உங்களுக்கு சொல்லணுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. வாங்க, முக்கியமான விஷயம் அதுக்குள்ளே போயிடலாம். என்னென்னா, இபி இபி டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுவான், திடீர்னு வந்து அனுமதியே கேட்காத உங்கள் நிலத்துல கம்பத்தை நட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்கள் பர்மிஷன்லாம் அனுமதியெலாம் கேட்க மாட்டாங்க, நந்துட்டு நட்டுட்டு போடுவாங்க. அந்த கம்பத்தை எடுக்கிறதுக்கு நீங்கள் படாத பாடு பண்ணணும். கம்பம் நடும்போது நீங்கள் தகராறு பண்ணிங்கன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களுக்கு உள்ளே பிடிச்சி தூக்கி போட்டுருவாங்க உங்களை. நம்ம நிலத்துக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சி நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்போம். விவசாயிக்கு தான் அதோட வழி தெரியும். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஜூனியருக்கார ஏழு மணிக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்தது. நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். மின் கம்பம் ஏதாவது உங்கள் நிலத்தில் நடணும் அப்படின்னா உங்கள்கிட்ட எழுத்துப்பூர்வமான அனுமதி வாங்கணும். அந்த எடுக்கிற இடத்துக்கான இழப்பீட்டை உங்கள்கிட்ட கொடுத்துடணும். அந்த மாதிரி நீங்கள் இழப்பீடு உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இழப்பீடை கொடுத்துட்டு கம்பம் நடந்த பிறகு நீ அந்த கம்பம் எனக்கு இடைஞ்சலாக இருக்குது மாற்றணும்னா நீங்கள் பணம் கட்டணும் ஷிஃப்டிங்க்கு. இந்த கம்பம் இடைஞ்சலாக இருக்குது, என் நிலத்துலேருந்து வேறு இடத்துல வைக்கணும் அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு இழப்பீடு கொடுக்காம உங்கள்கிட்ட எழுத்துப்பூர்வமான சம்மதம் வாங்காமல் கரண்ட் ஆஃபீஸ்ன்னு சொன்னால் கிராமத்தில் உங்களுக்கு தெரியும், கரண்ட் ஆஃபீஸ்காரன் வரான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இபியை இபிலேருந்து வந்து யார்கிட்டும் உங்களுக்கு பர்மிஷன் கேட்க மாட்டாங்க, நட்டு போடுவாங்க. கேட்டிங்கன்னா உங்களை போலீஸை வச்சு வேலை அரசு பணி செய்ய விடாமல் தடுத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே பிடிச்சி போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. இவர் வந்து என்ன பண்ணாருன்னா, என்கிட்ட வந்தார். இந்த வீடியோவை சொல்லிவிட்டு இதில் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதை பற்றி தான் இந்த மின்சார கம்பத்தை பற்றி அண்மையில் ஒரு அற்புதமான தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அது சொல்லிவிட்டு என்னுடைய கருத்துரையை சொல்கிறேன். அது ரொம்ப முக்கியமானது, யாரும் சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு. வாங்க, சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. தீர்ப்பு நாள் வந்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீதியரசர் தண்டபாணி அவர்கள் கொடுத்துருக்காங்க. ரிட் பெட்டிஷன் நம்பர் இருபத்தொம்போது அறநூற்றி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
இது தீர்ப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பக்கம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். மனுதாரர் யார் பார்த்தீங்கன்னா வெங்கடேசன். யாருக்கு எதிராக இந்த மனுவை தாக்கல் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சீஃப் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், விழுப்புரத்தோட, அதாவது மின் ஆய்வாளர், மின் ஆய்வாளர்னு சொல்லுவாங்க. Chief electrical engineer, electrical engineer போடுறாங்க. சாரி, மின்சார விழுப்புரம் போடுறாங்க. சீஃப் இன்ஜினியர்னு போடுறதுக்கு இப்படி போட்டாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தோணுது. இப்படி சீஃப் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்னு போட்டுருவாங்க, தலைமை தலைமை பொறியாளர். ரெண்டாவது எஸ்சி இபி சூப்பர்வைசிங் இன்ஜினியர்னு போட்டிருக்காங்க, வேங்கிக்கால் திருவண்ணாமலை இருக்க எஸ்சி. மூணாவது டிஇ டி எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர், வந்தவாசியில் இருக்கக்கூடிய டிஇ எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர். நாலாவது பார்த்தீங்கன்னா ஏடி அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் வந்தவாசி. அஞ்சாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேஇ தேசூர், வந்தவாசி தாலுக்காவில் இருக்கிற தேசூர், தேசூரோட திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற தேசூரோட ஜேஇ. ஆறாவது பூங்காவனம். என்ன பண்ணுறாங்க இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் முக்கியமான பேராகிராஃப் மட்டும் படிக்கிறேன் எல்லாத்தையும். வந்தவாசி வட்டம் பாஞ்சாரை வில்லேஜ், அப்படி அதுதான் இவர் வந்து இந்த மனுதாரர் யார், வெங்கடேசர் இருக்கார் இல்லையா, அவர் நிலத்தில் விவசாய நிலத்தில் ஒரு வீடு கட்டிக்கிறாரு. இந்த பூங்காவனம் ஆறாவது எதிர் மனுதாரர் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாரு, பூந்தோட்ட சர்வீஸ் வாங்குறாரு. பூந்தோட்ட சர்வீஸுக்கு என்ன பண்ணுறாங்க, இவர் வீடு கட்டிக்கிறார் நிலத்தில். இந்த வீட்டு மேலே இந்த மூணு ஃபேஸ் உள்ள இபி பெரிய லைன் போதும் பார்த்தீங்களா, பூந்தோட்ட சர்வீஸுக்கு எஸ்டி லைன் சொல்லுவாங்க. அது மூணே மூணு லைன் தான் இருக்கும். நாலஞ்சு லைன் இருந்தால் அது எல்டி லைன். அது க ஒரு கம்பத்தை நட்டு அது லைனை ஈத்துன்னு போகிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஆட்சேபணம் பண்ணுறாரு. ஆட்சேபணம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு, அதிகாரிட்ட மனுலாம் கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்கலதும் ஃபஸ்ட்டு ஒரு ரிட்டு ஒன்று போடுறாரு. இந்த ரிட்டுக்கு முன்னாடி ஒரு ரிட்டு போடுறாரு. அந்த ரிட்டை வந்து கன்சிடர் பண்ணி ஆர்டர் பாஸ் பண்ணணும், உத்தரவு போடணும்னு சொல்லி பண்ணுறாங்க. அந்த உத்தரவை வந்து இவங்க மதிக்கலை, யார் இபியில் இருக்கவங்க மதிக்கலை. அதுக்கப்புறம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கம் போடுறாங்க. இதெல்லாம் இதை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மனு என்ன போடுறாங்க அப்படின்னா, அவனுக்கு சர்வீஸ் கொடுத்துட்றாங்க, எல்லாம் பண்ணிடுறாங்க. இவர் போய் தடுக்கிறாரு. இவர் இவர் தடுத்த உடனே என்ன பண்ணுறாங்க, போலீஸை வச்சு இவர் மேலே புகார் கொடுக்குறாங்க. இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேசூர் போலீஸ் ஸ்டேஷனோட two ninety four B three fifty three four twenty seven five nought six bar one ஒரு க்ரைம், ரெண்டு க்ரைம் நம்பர். அடுத்தது நாற்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதுலேயும் two ninety four B three fifty three five nought six bar ரெண்டு கேஸும் நான் நெட்டில் போய் பார்த்தேன். வந்தவாசி ஜே நீதித்துறை நடுவர் கோர்ட்டில் சிசி நம்பர் இருபது இருபது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தொன்று பார் ரெண்டாயிரத்தி மூணு ஆண்டிப்பட்டிகை வழக்காக எடுத்துருக்குறாங்க இந்த எஃப்ஐஆரை.
இவர் என்ன பண்ணியிருக்காங்க, அரசு ஆபாசமாக பேசி அரசு பணியை செய்ய விடாத மிரட்டதா தடுத்ததாக சொல்லி இவர் மேலே ஒரு ஃபால்ஸாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆரை போட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, கம்பத்தை நட்ட உடனே மேலே லைன் ஏறி பண்ணியிருக்காரு. எப்பயுமே தனக்கு சொந்தமான நிலம் இருக்குன்னு வச்சிங்களேன், அதில் யாராவது ஒருத்தர் வந்து க அவருடைய அனுமதி இல்லாமல் நட்டுட்டாங்கன்னா யாருக்காக இருந்தாலும் மனக்குமுறல் இருக்கும், எந்த விவசாயிக்குமே இருக்கும். தன்னுடைய விவசாய நிலத்தில் ஒரு அரசாங்க அதிகாரி வந்து அனுமதி இல்லாமல் ஒரு கம்பத்தை நட்டுட்டு போனால் அதனால் தான் பாதிக்கப்படுறோம். ஏன்னா இவர் கட்டியிருக்கிற வீட்டுக்கு மேலேயே அந்த லைன் போகுது, அதுக்கு கீழே குடும்பம் இருக்க முடியுமா? இவங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸ் உதவியோடு வந்து நின்றுட்டு இவர் வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்தார், ஆபாசமாக பேசினார், மிரட்டினாருன்னு சொல்லி இவரை முடக்கி வச்சு இவர் நிலத்தில் கம்பத்தை நட்டு லைனை ஈர்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கேஸை போடுறாரு. நீதிபதி என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி போட்ட இந்த கம்பத்தை எடுத்துடணும், இந்த உத்தரவு போட்ட தேதியிலேருந்து ரெண்டு வாரத்துக்குள்ளே எடுத்துடணும்னு உத்தரவு போடுறாரு. அவங்க கவர்மெண்ட் தரப்பில் என்ன போடுறாங்க, நான் கம்பத்தை எடுக்கணும், ஒரே ஒரு கம்பம் தான் எடுக்கணும்னா ஷிஃப்டிங் சார்ஜ் இவங்க கட்டணும், கட்டினா தான் எடுப்பேன்னா நீதிபதி அதை ஒத்துக்கல. ஏன்னா இவர் ஏற்கனவே என் நிலத்தில் என் அனுமதி இல்லாமல் நடக்கக்கூடாதுன்னு ஆட்சேபனைலாம் பண்ணதுக்கு மீறி இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த தீர்ப்புலேயே தெரியும் என்ன சொல்கிறாங்க, இந்த ஆறாவது இந்த பூந்தோட்ட சர்வீஸ் கேட்டார் பாருங்க பூங்காவனம், அவருடைய செல்வாக்குலையும் அவருடைய நிதி உதவியோட அவர்கிட்டருந்து ஆதாயம் வாங்கிக்கிட்டு இபியில் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு தான் தெரியும், நான் லஞ்சம் வாங்காத எந்த வேலையும் நடக்கிறது இல்லை அரசாங்கத்தில். லஞ்சம் வாங்கிட்டால் எந்த வேலை வேணாலும் செய்வாங்கன்றதுக்கு இது ஒரு உதாரணம். அவர் பூந்தோட்ட சர்வீஸுக்கு இவர் வீட்டு நிலத்து மேலே லைன் போடணுமா, இவர் வீட்டு மேலே. நான் தா தா தான் வாழ பிறரை கெடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் இவரை வந்து காவல்துறையை வச்சு அச்சுறுத்தி இபி எவ்வளோ வேலையை வேலை செய்கிறாங்க பாருங்கள் எல்லாருமே. இபி ஒரு விவசாயியோட ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டுருக்கிறேன், ஒரு நிலத்தில் கம்பம் நடணும் அப்படின்னா அந்த விவசாயியோட எழுத்துப்பூர்வமான அனுமதி வேணும், அவருக்கு இழப்பீடு கொடுக்கணும், கொடுத்துட்டு தான் எல்லா வேலையும் பண்ணணும். இவருக்கு இழப்பீடும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. சொல்லாத கொள்ளாத வந்து கம்பத்தை நட்டுட்டு அரசு வேலையை பணியை தடுக்க பார்த்தாராம் அப்படின்னு சொல்லி இவர் பேரில் ரெண்டு எஃப்ஐஆர் போட்டு இப்போ கேஸ் பெண்டிங் இருக்குது. இப்போது என்ன நடந்துருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நேத்தி இருபத்தி ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட இந்த உத்தரவுப்படி கம்பத்தை பூரா எடுத்துட்டாங்க. ஒரு கம்பத்தை போட்ட லைன் எல்லாம் எடுத்துட்டாங்களாம் கம்ப்ளீட்டாக. பார்ட்டி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த வழக்கு ரெண்டு வருஷமாக ஒரு கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார். தேவையில்லாத அலைச்சல், அவர் மேலே எஃப்ஐஆர். என்கிட்ட வந்தார், இந்த பிரச்சனை நடக்கும்போது வந்தார், வாங்க நான் பண்ணித்தரேன்னு சொன்னேன். ஆனால் அவர் வரல. என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அரசு அனுமதி இல்லாமல் இவர் நிலத்தில் நட்டாங்க இல்லையா, ஏன் அனுமதி இல்லாமல் என் நிலத்துக்குள்ளே அத்துமீறி கிரிமினல் ட்ரெஸ் பாஸ் பண்ணி இவங்க கம்பம் நட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபோர் ஃபார்ட்டி செவன் ஐபிசியில் வரும். அது ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட் வந்து கவுண்டர் கம்ப்ளைண்ட். இப்போ இபிஜேஇ தான் இவர் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அரசு பணி செய்ய விடலைன்னு. இவர் இவர் சொன்னார், நான் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் போலீஸ் ஸ்டேஷன், தேசூர் போலீஸ் ஸ்டேஷனில் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்பாவியே இருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன், பல முறை சொல்லியிருக்கேன், புகாரை வந்து காவல்துறையில் வந்து புகாரை வாங்கலைன்னா பதிவு தபாலில் அனுப்புங்க, வெறும் ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்புங்க. நேராக போய் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க. இன்னொன்று, நீ வாங்கினதுக்கு கொடுத்த புகாருக்கு ஆதாரம் இருக்காது, சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டாங்க. காங்கிரஸ் லெஃப்ட் வந்து எஃப்ஐஆர் போடணும். இப்போ இவர் மட்டும் ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அந்த கம்பத்தையும் எடுத்திருப்பாங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, கவுண்டர் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டு எடுக்கல. போலீஸ் வந்து ஒன்று இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகள் சாதகமாக தான் செயல்படுவாங்க. சாதாரண விவசாயி கொடுக்குற புகார் மேலே முதல் தகவல் அறிக்கை அரசாங்க அதிகாரிக்கு இபிக்கு எதிராக போட மாட்டாங்க. நானும் சொல்லிக்கிற விரும்புகிறேன், எங்கள் அப்பாவும் மின் வாரியத்தில் ஜெய்யா இருந்தவர் தான், நானே சொல்கிறேன். ஆனால் ஒரு விவசாயியை வந்து வற்புறுத்தி, அது என்ன சொல்கிறது, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி துராகிரதமாக சட்டத்துக்கு புறம்பாக அத்துமீறி நுழைஞ்சி கம்பத்தை விட்டு லைன் எடுக்கிறது ரொம்ப அநியாயம். அது அதை பண்ணது யாராக இருந்தாலும் அது தப்பு தான். இபி எங்கள் அப்பா வேலை செய்த டிபார்ட்மெண்ட்டாலும் தப்பு. எங்கள் அப்பா பண்ண காலத்துலலாம் இந்த மாதிரி இல்லை. இப்போ இருக்கிற அதிகாரிகள் அப்படி இருக்காங்க. ஒன்றரை லட்சம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஜேஇலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறாரு. அவர் சம்பளம் மட்டுமா வாங்கியிருப்பார். இந்த இதில் அத்துமீறி நடந்திருக்காருன்னா எவ்வளோ ஆதாயம் அடைஞ்சிருப்பார் நீங்கள் பார்த்துக்குங்க. இவங்க சொல்கிறாங்க கம்ப்ளைண்ட்டில், இந்த பூ பூந்தோட்ட சரி பக்கத்து நிலத்துக்காரர் யார், பூந்தோட்டம் பூங்காவனன்றவர் தான் பூந்தோட்ட சர்வீஸ் வாங்கியிருக்காரு. அவர் நிலத்துக்கு இவர் கம்பத்தில் நட்டு இவர் வீட்டு மேலே லைன் எடுத்துகிட்டு போனான்னா, இல்லை இபி லைனுக்கு போகிற எஸ்டி லைனுக்கே இவர் எப்படி வீட்டில் எப்படி குடும்பம் இருப்பார் இவர்? யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் எந்த விவசாயி ஒத்துப்பான் பாருங்க. இது அது இல்லாமல் போட்டது இல்லாமல் வேறு நிலத்தை அத்துமீறி நுழைஞ்சி கம்பம் போட்டது இல்லாமல் பொய் பொய் கம்ப்ளைண்ட் வேறு இவர் பேரில். இவர் வந்து கவுண்டர் கம்ப்ளைண்ட் வந்து அத்துமீறி நுழைஞ்சி காவல்துறை அனுமதியோட போலீஸ்காரங்களை கூட்டிகிட்டு நிலத்துக்குள்ளே போலீஸ்காரங்களும் இபி ஜேஇ யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க பேரெல்லாம் மென்ஷன் பண்ணி இவர் கிரிமினல் கம்ப்ளைண்ட் ஒன்று ஃபோர் ஃபார்ட்டி செவனில் கிரிமினல் ட்ரெஸ் பாஸ்ன்னு கொடுத்துருந்தாருன்னு வச்சிக்கிங்களேன். என்னை மிரட்டினாங்க, மிரட்டி அச்சுறுத்தி நிலத்துக்குள்ள நுழைஞ்சாங்கன்னு தபாலில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்கலாம். அடுத்து எஸ்பிக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை நம்ம அனுப்பிச்சிட்டு அப்புறம் Court இல் போய் டேரக்ஷன் வாங்கியிருந்தால் அதிகாரி பூரா பேர் பிள்ளை எஃப்ஐஆர் வந்துருக்கும்ல, இவங்கெல்லாம் வழிக்கு வந்திருப்பாங்கல்ல, கம்பத்தை தூக்கிட்டு இருப்பாங்கல்ல, எளிமையாக பண்ணியிருந்துருக்கலாம். சட்டமுறையை அழகாக பண்ணி வந்து நஷ்டஈடு கொடுக்காம எடுத்து தப்பு அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணி அருமையாக பண்ணிக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, இவர் நீதிமன்றத்தை போய் ஆனால் ரெண்டு வருஷம் போராடி தான் இந்த உத்தரவு வாங்கியிருக்காரு. முதல்ல இவர் கவுண்டர் கம்ப்ளைண்ட் ஒன்று, போலீஸ் கம்ப்ளைண்ட் ஒன்று தபாலில் கொடுத்துட்டு நல்ல வக்கீலை பார்த்து இந்த வேலையை பண்ணியிருந்தாருன்னா இந்த கம்பத்தை பிடுங்கிட்டு இருப்பாங்க. எஃப்ஐஆருக்கு பயந்தே கம்பத்தை பிடுங்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்களா, பண்ணியிருக்க மாட்டாங்களா? வேலை எளிமையாக முடிஞ்சிருக்கணும். அது இல்லாமல் எஸ்சி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த மின்னுகூர்வர் மன்றத்தில் போட்டு இழப்பீடு வாங்கியிருக்கலாம். இப்போ இன்னும் இவர் மேலே போட்ட அந்த ரெண்டு குற்றவியல் வழக்கை இபி வாங்குறதுக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கு. அதுக்காக இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் ஒரு வாரத்தில் எங்களை வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே முதல்ல இவர் வந்திருந்தார் அப்படின்னா இந்த அதாவது என்ன சொல்கிறது, ஊசி காலில் முள் குத்திடுது, அதை ஊசி வச்சு எடுத்து போட்டு போயிருக்கலாம். அதை வந்து ஒரு செப்டிக் ஆகிற அளவுக்கு பொறையடி போகிற அளவுக்கு பண்ணிவிட்டு போய் ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கார். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்க தேவையில்லை, எளிமையாக பண்ணிருக்கலாம். ஆனால் அதற்கான வழிமுறைகள் இவங்களுக்கு தெரியல. இவங்களுக்கு நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. காவல்துறை வந்து இந்த மாதிரி காவல்துறையும் காவல்துறை கூட்டிகிட்டு வந்து இபி ஆளுங்க இந்த மாதிரி அத்துமீறும் போது அவரால் ஒன்றும் பண்ண முடியல, மேலே ஏறி பண்ணியிருக்காரு. சட்டப்பூர்வமாக அதை எதிர்கொண்டிருக்கலாம். முதல்ல கம்மநடா வர போகிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தாலே நம்ம நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம், லீகலாக ஒரு புகாரும் கொடுத்துட்டு வச்சுருந்துருக்கலாம். நம்ம அழகாக வந்தே இருக்க மாட்டாங்க லைன் லைனில் என்ன அப்பயே தவிர்த்துருக்கலாம். இதை நிறைய விஷயங்கள் வரத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாம். அதற்கான வழிமுறைகள் இவங்க தெரியாமல் நிறைய பேர் கிராம மக்கள் வந்து கிராம விவசாயிகள் வந்து அப்படி தான் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? அதனால் சட்டம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் தான் சொல்கிறேனே, சட்டம் தெரிஞ்சுக்கிறது வக்கீலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடிப்படை விஷயங்கள் நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தீர்ப்புகள்லாம் அருமையான தீர்ப்புகள் கொடுக்குறோம். நிஜ சம்பவம் இது. இந்த தீர்ப்பு இருக்குது எல்லாத்துக்கும் நான் ஆதாரத்தோடு தான் Legal Step கொடுக்குது, சும்மாலாம் இல்லை. இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் பார்க்க முடியாது. நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து போடுறோம் பாருங்கள் உங்களுக்கு ஆதாரத்தோட. இந்த தீர்ப்பை வச்சு நாளைக்கு உங்களை மாதிரி இதே மாதிரி பண்ணால் நீங்கள் இதே மாதிரி ஒரு வழக்கு போடலாம் நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் போடலாம். அந்த வ இந்த மாதிரி தப்பை இந்த இவர் பண்ண தப்பை நீங்கள் நாளைக்கு என்ன நான் தப்பு பண்ணக்கூடாதுன்ற இந்த இந்த தீர்ப்பு இந்த விஷயத்து மூலிமா நீங்கள் கற்றுக்க முடியும். ஆனால் இந்த விஷயம் இந்த தீர்ப்பை நான் டிஸ்கிரிப்ஷன் பார்க்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, வீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.